Hallelujah, praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் அடிமையான எங்களுக்கு ஈவாய் கட்டளையிட்டீங்க. துன்பத்தின் வேலையிலையும் துயரத்தின் வேலையிலையும் கண்ணீரின் வேலையிலையும் பாடுகள் உமது ஒவ்வொரு நிமிஷத்துலையும் கண்மணி போல காத்தீங்கப்பா. உங்கள் தயவும் உங்கள் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொண்டது. இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, மகா ஆழமான குழியிலிருந்து எங்களை மீட்டெடுத்தீங்க. எங்கள் தாகங்கள் தீர்க்கப்பட உங்கள் ஜீவ தண்ணியை கொடுத்தீங்கப்பா. இந்த நிமிஷத்துலையும் ஒவ்வொரு முதியோர்களையும் கரங்களில் அர்ப்பணிக்க, தேசாதிபதிகளையும் ஒவ்வொரு தேசத்தில் உள்ள மனுஷங்களையும் அர்ப்பணிக்க, புடமிட்ட பிறகு சுத்த பண்ணுப்பா. ஒவ்வொரு புடமிடுதலுக்கும் உங்கள் கிருபையும் உங்கள் தயவும் உங்கள் பாதுகாப்பும் உங்கள் இரக்கமும் பிள்ளைகளுக்கு வேணும். முதியோர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, வாலிப பையங்களுக்காக ஜெபிக்கிறேன். சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. வேலையில் உள்ள ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். வேலை இல்லாமல் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஏற்ற வேலையில் உங்கள் தயவு பிள்ளைகளுக்கு இறங்கணும். படிக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் படிப்பு, அந்த படிக்கக்கூடிய பாடங்கள் ஒவ்வொன்றும் ஞாபகத்தில் இருக்க கிருபை செய்யுங்க. தயவாய் நடத்துங்க. கல்வி ஞானம் உங்கள் கரத்தில் இருக்குன்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நிமிஷத்தில் ஒரு பரிபூர்ண சுகத்தையும் விடுதலையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க, தயவாய் நடத்துங்க. தாழ்த்தி அர்ப்பணிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் அவங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. அநேகருக்கு ஒரு கேள்வி இருக்குது, பிரதர், நான் யார்கிட்ட பேசினாலும் பகையாயிருது, நான் என்ன காரியம் செஞ்சாலும் அதில் பகையில் தான் முடியுது, சண்டையில் தான் முடியுது, என் தொழில் ஸ்தாபனங்களில் பிரச்சனையில் தான் இருக்குது, எது செஞ்சாலும் பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்னை நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுறாங்க, ஆனால் என்னால் மோட்டிவேஷனில் எந்திக்க முடியல, நான் திரும்ப திரும்ப விழுந்துடுறேன். ஹல்லேலூயா. என்னை மோட்டிவேட் பண்ணாலும் நான் அதே மாதிரி திரும்பி ஃபால் டவுன் ஆயிடுறேன். எனக்கு ஏன் இந்த காரியம், எனக்கு மட்டும் ஏன் இந்த ப ஒரு ஒரு பயங்கரமான பாதிப்பு, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, என்னால் ஏன் விசுவாசத்தில் நிற்க முடியல, என்னால் என் நம்பிக்கையை ஏன் தொடர முடியல, எனக்கு மட்டும் என்ன காரணத்துக்காக பகை உண்டாகுது?
அல்லேலூயா. நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசினா பகையாயிருது. ஒரு குடும்ப உறவுக்குள்ளே நாங்கள் இருந்தோம்னா, எங்களுடைய குடும்பங்கள் ஒரு நாலு வீடுகள் நாங்கள் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நேரங்களில் சண்டையாயிருது. இது அதிக பேர் சொன்ன வார்த்தை. அல்லேலூயா. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க பிள்ளைகளா, எந்த காரணத்துக்கும் மூல காரணமான விசுவாசம் எப்போ எப்போ குறையுதோ அப்போ எல்லா பிரச்சனையும் உண்டாகும். நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. சங்கீதம் எழுபத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதினாறுலேருந்து நீங்கள் வாசிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ அர்த்தங்களும் உங்களுக்கு புரியும். அவ்வளோ காரியத்தையும் கர்த்தர் அதில் சொல்லியிருக்கார். எப்போ விசுவா விசுவாசம் குறைச்சல் உண்டாகுதோ அப்போ கர்த்தருடைய கோபம் அங்கே உண்டாகும். எப்போ விசுவாசம் குறைச்சல் ஆகுதோ அப்போ கர்த்தருடைய கோபம் அங்கே உண்டாக்கப்படுது. அவர் கோபப்படும் போது உனக்கும் கோபம் தான் உனக்கு கிடைக்கும், பகை தான் கிடைக்கும். நான் சொல்லலை மகனே மகளே, வேதம் சொல்லக்கூடிய வார்த்தைகள். நீங்கள் பைபிள் எடுத்து தியானிங்க. நீங்கள் பைபிள் எடுத்து தியானிக்கும் போது அதனுடைய விளக்கம் உங்ககிட்ட கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு மட்டும் இந்த பகை உண்டாகிட்டே இருக்குன்னு இது என்கிட்ட ஒரு நபர் சொன்ன வார்த்தை. ஆனால் நான் ஒரு ஆர்டர் கேட்க போனால் கொஞ்ச நேரத்தில் அந்த ஆர்டர் எனக்கு பிரச்சனையாக மாறிடுது. அது இன்னொரு கம்பெனிக்கு போகிற ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இருக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்கி. என் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி தர மாட்டேங்கிறார். வேதம் சொல்லுது, உன் விசுவாச குறைச்சல், உன் விசுவாச குறைச்சல். நான் உனக்கு அற்புதம் செய்யும்போது, உனக்கு நான் தண்ணி கொடுக்கும்போது ஆழத்துலேருந்து கொடுத்தேன். கண்மலையின் ஆழம் எத்தனை அடி ஆழம்னு கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய கண்மலையின் ஆழத்திலிருந்து கொடுத்தனே, உனக்கு அற்புதம் ஆழமாக செஞ்சனே, யாராலையும் செய்ய முடியாத அற்புதத்தை உனக்கு செஞ்சனே. அவருடைய சட்டத்தி சட்டத்திட்டத்தின்படி நமக்கு எல்லா கணக்கையும் கரெக்டாக செஞ்சார். நமக்கு அந்த சட்டத்திட்டத்திலிருந்து வாழத்தக்க உள்ள விசுவாசம் எங்கே போச்சு? நீ என்னை நம்பியிருந்த நான் உனக்கு இந்த அற்புதம் செய்வனே, நீ என்னையே கொண்டிருந்தனா இதுதான் கர்த்தருடைய சித்தம், இதுதான் அவர் எனக்கு செய்வார், இது அவருடைய ஸ்லாக்கியம், எனக்கு கிடைக்கிறது பாக்கியம், நீ என்னை நம்பியிருந்தன்னா நான் உனக்கு அற்புதம் செய்வனே. அப்போ நான் நம்பாமல் என்னப்பா செஞ்சேன்? நீ நம்பாமல் உன் வாயால் முறுமுறுத்தாய். எனக்கு என்ன செஞ்சார்? எனக்கு இனிமேல் எப்படி நடக்கும்? இன்றைக்கி நிறைய பேர் இந்த கேள்வியெல்லாம் எதிர்த்து எதிர்த்து கேட்டுட்டு இப்போ அவங்க சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, எந்த நேரமும் எனக்கு எரிஞ்ச மாதிரியே இருக்குது, எனக்கு எல்லா பக்கமும் வெப்பமாக தெரியுது, எனக்கு ஒரு அமர்ந்த அமர்ந்த ஒரு காரியம் எனக்கு இல்லை, எனக்கு ஒரு அரவணைப்பான வாழ்க்கை இல்லை, நான் கண்ணீரோட பாரத்தோடவே இருக்கேன், இடைவிடாமல் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன், யார்கிட்ட போய் சொன்னாலும் என்னை ஏமாத்துறாங்க.
யாருக்கிட்ட போய் நான் ஆறுதல் தேடினாலும் என்னை ஏமாத்துறாங்க. இயேசுடைய ஆறுதல் எனக்கு கிடைக்குமா? இயேசு என்னோட பேசுவாரா? எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பாரா? நான் எப்படி அவரை ஏற்றுக்கொள்றது? எப்படி அவரை நம்புறதுனா? என் விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும்? கர்த்தரை நான் கோபப்படுத்தாமல் இருக்க என்ன செய்யணும்? உனக்கு செஞ்ச எல்லா அற்புதத்தையும் கண்டுபிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு செஞ்ச எல்லா அற்புதத்தையும் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆழமாக இருக்கும். யாராலையும் செய்ய முடியாது. யாராலையும் இந்த அற்புதம் செய்ய முடியாது. யாராலையும் உங்களை குணப்படுத்த முடியாது. யாராலையும் இந்த அற்புதமான பாதையில் உங்களை கரம் பிடிச்சு நடத்த முடியாது. இந்த பொறுமைக்குள்ளே உங்களை வைக்க முடியாது. பெருமை இல்லாமல் ஒரு நாள் உங்களை நடத்த முடியாது. கோபம் இல்லாமல் ஒரு நாள் உங்களை நடத்த முடியாது. உங்கள் வார்த்தைகள் துன்புறுத்தாமல் ஒரு நாள் இருக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி சகிச்சு நான் உனக்காக பாடுபட்டனே, நீ எனக்காக என்ன செஞ்ச? நான் உனக்காக இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சனே, நீ என் புள்ள கடனில் இருந்துடக்கூடாது, நீ என் புள்ள பாரப்பட்டக்கூடாது, நீ என்கிட்ட வந்து நின்று அப்பா நான் உங்கள் புள்ள இல்லவா, நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நான் உனக்கு செய்யணுமேன்னு நினச்சாரே, அவருக்காக நீ என்ன செஞ்ச? இப்பவும் அநேகர் ஏளனம் பேசி கொண்டு இருக்காங்களே வெளியே. அவங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு இருதயம் இல்லை, அவங்களுக்கு எண்ணம் இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் நானும் ஒரு புது மனுஷனாக வாழ்ந்து காட்டணும், என்னையும் ஒரு புது சிருஷ்டியாக அவர் மாற்றணும், எனக்கும் இந்த உலகத்தில் அநேகத்துக்கும் அநேகமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கணும், அது ஆவிக்குரிய பாதையில் எனக்கு மாறணும். ஒரு நாள் ஒரு நாளாவது உங்கள் விசுவாசத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்த்துருப்பீங்களா? வேதம் சொல்லுது, ரெண்டு ஜனத்தாருக்கும் சொல்லுது, யாக்கோபுக்கும் சொல்லுது, இஸ்ரவேலுக்கும் சொல்லுது, அக்கினியும் கோபமும் உண்டாக்கப்பட்டிருக்கான். அக்கினியும் கோபமும் உங்கள் விசுவாசத்தால் அது ரெண்டையும் மாற்ற முடியும். இந்த உலகத்திலேருந்து யாரும் உங்களை எதிர்த்து நிற்காதபடி இந்த உலக ஆசீர்வாதத்தையும் உன்னதத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுக்கணும்னா மேலான ஒரு விசுவாசம் உனக்குள்ள வேணும். நான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சேன், நீ கேட்டதெல்லாம் செஞ்சனே, செய்ய முடியாததையும் செஞ்சனே. அந்நியர்களாலையும் அடுத்தவங்களாலையும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த காரியத்தாலையும் உனக்கு செய்ய முடியாத ஆறுதலின் ஆறுதலையும் கிருபையில் சூழ்ந்து கொள்ளப்பட்ட எல்லா காரியத்தையும் உனக்கு செஞ்சனே மகன மகளே, நீ என்னை ஏன் மறந்த? நீ என்னை ஏன் மறுதளிச்ச? நான் செய்ய மாட்டேன்னு நீ எப்படி நம்புன? நான் செய்வேங்கிற நம்பிக்கை உன்னை விட்டு எங்கே போச்சு? எல்லா கேள்விக்கும் நீங்கள் நீங்களும் நானும் பதில் சொல்லி ஆகணும். இன்றைக்கி நான் சொல்கிறது கூட உங்களுக்கு ரொம்ப ஏளனமாக தெரியலாம், உங்களுக்கு ரொம்ப அலட்சியமாக கூட இந்த காரியம் தெரியலாம். ஒரு நாள் இல்லைன்னா இன்னொரு நாள் நிச்சயம் அது உங்களை தேடி வரும்.
உங்கள் அலட்சியத்துக்கும் இந்த உலக பிரகாரமாக வாழ்ந்த எல்லா சௌந்தரியத்துக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காம நீங்கள் இன்னும் சிக்கி சிக்கி சவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் என்னை யார் விடுவிப்பாங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது தெரியும். இதில் எனக்கு எப்படி விடுதலை உண்டு? இந்த பாடு, இந்த உபத்திரத்தில் எனக்கு எப்படி விடுதலை உண்டு? இந்த வியாதியிலேருந்து நான் எப்படி தப்பிக்கணும்? இது கொடிய வியாதியே. ஆனால் வசனம் சொல்லுது, நீ முடிவு புரிந்து நிற்பன்னா நான் உனக்கு சிக்னேச்சர் பண்ணுவேன், நான் உனக்கு கிரீடம் கொடுப்பேன், நான் உன்னுடைய காரியத்தை வாக்கிய பண்ணுவேன். அவர் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, உன்னுடைய விசுவாசம் எங்கே? உன்னுடைய விசுவாசம் தளர்ந்ததுக்கு காரணம் என்ன? உன் விசுவாசத்தை எங்கே? நம்ம அப்பா நம்மகிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, உன் விசுவாசம் எங்கே போச்சு? உன் விசுவாசத்தை எங்கே? நீ என்கிட்ட சத்தவடி மல்லு மல்யுத்தம் பண்ணணுமே, நான் உனக்கு முடிசூடப்படணுமே, இந்த தேசத்தில் ஏன் புள்ள, இவனை யாரும் பேசிடக்கூடாது, இவனை யாரும் எதிர்த்து நின்றக்கூடாதுன்னு சொல்லி நான் உனக்கு முடிசூடணுமே மகனே மகளே. நீ என்னோட என்ன பண்ணியிருக்க? உன்னுடைய என்னோட உறவாடுற நேரம் எவ்வளவு? என்ன நீ விசுவாசிச்சு நம்பின காரியம் என்ன? பாவத்துக்கு உட்படுத்தாதபடி ஜீவ கிரீடம் உனக்கு சூடு சூடப்பட்ட காரியம் ஏதாவது ஒன்று இருக்கா? நீ ஆராயத்தக்க உனக்குள்ள ஞானம் எங்கே போச்சு? இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் மதியே இல்லாமல் இருக்காங்க, தேவ சிந்தையே இல்லாமல் இருக்காங்க. இந்த காரியம் கர்த்தரால வந்துடும். சரி, நீ என்ன செய்வ? நான் சும்மாவே இருப்பேன், நான் முறுமுறுப்பேன் முடிஞ்சா. எனக்கு இயேசு என்ன செஞ்சார்? என் காரியத்தை என்ன பண்ணியிருக்காரு? அவனுக்கு பண்ணியிருக்காரு, இவனுக்கு பண்ணியிருக்காரு, அங்கே பண்ணியிருக்காரு, இங்கே பண்ணியிருக்காரு. குறை கொண்டு கொண்டே இருப்போம். அந்த குறையை சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு வசனமும் சொல்லுவோம், குறை வெளியே போனால் கர்த்தர் நிறைவு செய்யணும்ல பிரதர், அப்படி தானே பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. உனக்கு நிறைவானது வரும்போது குறைவானது கடந்து போயிடும். யாருக்கு? அவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லலை, விசுவாசிக்கிறவனுக்கு சொன்ன வார்த்தை அது. அவரை முழுமையாக நம்புறவனுக்கு சொன்ன வார்த்தை. ஜீவ கிரீடம் எனக்கு உண்டு, முடிவு புரிந்த நான் இப்படி தான் இருப்பேன். ஓடு எடுத்து சொரிஞ்சாலும் இப்படி தான்ப்பா இருப்பேன், ஏன்னா நான் உங்கள் புள்ள. அந்த ஐஸ்வர்யான் வாயிலிருந்து சொல்ல வச்சார், ஐயா பின்னால் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, என் குடும்பம் இருக்குது, என் தம்பிமார் இருக்காங்க, என் சொந்தக்காரன்லாம் இருக்கான், போய் சொல்லுங்க ஐயா. சான்ஸே இல்லை. கொடுக்கப்பட்ட எல்லா நேரத்துலையும் நீ உன் மதியை விட்டுட்ட, நீ அலட்சியம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு ஆலயத்துக்கு போகிறதுக்கு பயம் இல்லை, தொழுது கொள்றதுக்கு பயம் இல்லை, ஆராதிக்கிறதுக்கு பயம் இல்லை. ஒர்க் அட் ஹோம்னா பயம் இருக்குது. நான் வேலை செஞ்சால் தான் எனக்கு சம்பளம், அப்போ தான் ஆகாரம் கிடைக்கும். உன் ஆத்துமாக்குள்ள ஆகாரத்துக்கு நீ என்ன வேலை செஞ்ச? உன் ஆத்துமா பரிதவிக்காதபடி இருக்கிறதுக்கு நீ என்ன செஞ்ச?
அதனால தான் அவர் சொல்றார், நீ ஆதியின் அன்பை விட்டாய், நீ ஆதியின் அன்பை விட்டுட்ட, அதனால அவன் வாழ்க்கை பாதை மாறிக்கிட்டே இருக்கு. இது உனக்கு ஒரு நல்ல தருணம் மகனே மகளே. அநேகர் இந்த சேனலை பார்த்து, கிராஸ் டிவியை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ண ஒவ்வொரு காரியம், அண்ணன் இந்த சேனலை பார்த்தோம், இந்த சேனலில் வர்ற ஒவ்வொரு காரியமும் என்ன மன மனமகிழ்ச்சியாக இருக்குது, நான் திருந்துறதுக்கு ஒரு பாதையாக இருக்குது, எனக்கு டேக் டைவர்ஷன் ஒரு வழியை காட்டுச்சு, இந்த பாதையில் போகிறது இல்லை இந்த பாதையில் போகுதுன்னு ஒரு உற்சாகத்தை காட்டுச்சு, நான் இன்றைக்கி மாறி இருக்கேன். ஆம் பிள்ளைகளா, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய முடிசூடுதலை உண்டு பண்ண போகிறாரு. என் பிள்ளை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு அவர் ஒரு பெரிய ஒரு கனவு உங்களை கண்டு உங்களுக்காக கண்டு வச்சிருக்கிறார். அந்த வாழ்க்கையை இந்த நிமிஷம் நிச்சயம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த உலகத்தில் எரிச்சலும் கோபமும் அக்கிரமமும் அநியாயத்திலிருந்து உங்களை வேறு பிரித்து சந்தோஷமும் மகிழ்ச்சியுமான பாதையில் நடத்தி ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு சூட போகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு காரியம் செஞ்சால் போதும், முடிவு புரியும் தான் நான் விசுவாசத்தில் நிற்பேன்ப்பா, செத்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே என்ன வரப்போகுது எனக்கு, அதுக்கு மேலே எனக்கு என்ன துன்பம் உண்டாக போகுது, நான் இதுவரையும் பார்க்காத துன்பமா, இதுவரையும் நான் வடிக்காத கண்ணீரா? அப்படியே கண்களை மூடுங்க. இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, மகா இரக்கம் நடந்தவரே, எத்தனையோ குற்றங்கள், எத்தனையோ மீறுதல்கள், எத்தனையோ வாட்டி வழி தப்பி போனோம். ஆனால் வழி தப்பி போன அந்த ஒரு ஆளை தேடி வந்த தகப்பன்பா நீங்கள். இந்த நிமிஷத்தில் வழி தப்பி போன பிள்ளைகள் கண்ணீரோட துக்கத்தோட பாரத்தோட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களில் அர்ப்பணிக்க ஒரு ஜீவ கிரீடம் உங்கள் கரங்கள்லேருந்து பிள்ளைகளுக்கு போக போகுதுப்பா. நீங்கள் ஜீவ கிரீடத்தை சூட போறீங்க. பிள்ளைகளுடைய விசுவாசத்தையும் உங்கள் மேலே வச்சிருக்கிற பற்றுதலையும் நம்பிக்கையும் அன்பையும் இன்னும் அதிகப்படுத்தி ஒரு உற்சாகமான ஆவிய பிள்ளைகள் கட்டளையிட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக அந்த கிராஸ் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரங்களை அர்ப்பணிக்க தேவ கிருப பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும். உங்கள் அதிகாரம் பிள்ளைகளுக்குள்ள விளங்கப்படட்டும். ஒரு பிள்ளைகளும் வெக்கப்பட்டு போகாதபடி ஒரு புதிய வாழ்க்கையை கட்டளையிட்டீங்கப்பா. இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய பாதையை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். அடிமையும் அடிமை கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் இந்த ஏழை மோச கூடாரத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க. விசேஷமாக அந்த சேனலில் பணிபுரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் கரங்களை திறந்தால் தேர்ப்பணிக்க தயவாய் நடத்துங்க. உங்கள் வழக்கரம் கூட இருக்கணும். உங்கள் நாமத்தை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க. கடன், பாரம், நிந்த, அவமானம், வெக்கம் சகலத்தையும் எடுத்து போட்டுட்டீங்க. உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து இன்னும் உங்களுக்காக துரிதமாக ஓட வச்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.